பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு அடிகே பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லி வெட்டி தொடதெரிய கெட்டி கட்டி கொம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு. டான்ஸ் ஆடுவீங்களா? டான்ஸ் யாருமே ஆட மாட்டீங்களா?
அப்படி ஏழா பூத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, எடுப்பு கொசுபத்துல சூச்சமும் இருக்கு, அடி நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சில சொல்லுக்கு.
வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, உடலுக்கு சூட கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டும் லவ்வ பழம் காத்திருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காதே திங்காம வீணடிக்காதே.
அடக்குள்ள இருக்க புகையில புள்ள வர கேட்க வந்து தள்ளி வைக்காத, மனச கிள்ளி வைக்காத.
அடிக பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா புள்ளு. சாக்லேட் கொடுக்க போறாரு.
போச்சு. ஆஹா ஆஹா ஏஹே.
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள மூங்கி குளிக்கணும் சுகமா, அடி லாவகமா உன் முதுக தேய்க்கணும் எத்தம்மா.
மாமா பொம்பளைய பொழுதுக்கு மேல இந்த அம்மாங்காட்டு மூளையில கல்லண போல நான் ஒத்தையில தான் வருவேன் ஓ நினைப்பால.
அடி மஞ்சக்காட்டு புறத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டாத நம்மோ காத்திருத்தட்டா.
அடவல்ல சொல்ல சொரு வச்சு காரத்தவையல் அரைச்சு ஊட்டி விடட்டா உனக்கு ஊட்டி விடட்டா.
அடிய பஞ்சு மிட்டாய் சேல கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சேக்குள்ள நீ வரியா உள்ள.
ஆஹா தும்பப்பூவு மல்லு வெட்டி தொடதேறிய எத்தி கட்டி பொம்பு பண்ண பொம்பு பண்ண பொம்பு பண்ண வாரு ஒரு வழி வீடுங்க நேரமாச்சு.
ஒத்த ரூபாயும் தாரேன் ஒரு உனப்ப தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட்ட பக்கம் போவோம்.
ஒத்த ரூபாய் வேணா ஒண்ணு பத்தட்டு வேணா ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமோய்.
ஏ 10 ரூபாயும் தாரேன் ஒரு பதுக்கு சங்கிலி தாரேன், பச்சை கிளி வாடி நல்ல படப்பு பக்கம் போவோம்.
ஓ 10 ரூபாய் வேணா ஓ பதுப்பு சங்கிலி வேணா பசுப்பி நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணா.
நாமச்சு வீடும் தாரேன் பஞ்சு மெத்த போட்டு தாரேன், மத்தியான நேரம் வாடி மாந்தோப்புக்கு போவோம்.
ஓ மஞ்ச வீடு வேணா ஓ பஞ்சு மெத்தைய வேணா கணக்கு பண்ணுற மாமாவோ கண்ணுக்கு சிக்க மாட்டேன்.
ஏ நஞ்சையும் புஞ்சையும் தாரேன், நல்ல தோட்டம் எழுதி தாரேன், தண்ணிக்கு போறது போல கண்ணு குளத்து பக்கம் வாடி.
சரி யோசிக்கும். ஓ நஞ்சையும் புஞ்சையும் வேணா, ஓ தோட்ட துறவு வேணா, கணக்கு பண்ணுற மாமாவோ கணக்கு சிக்க மாட்டேன்.
ஏ சொத்து பூரா தாரேன், சாமி கொத்து கையில தாரேன், 10:30 மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
ஓ சுத்தி சுகம் வேணா, என் புத்தி கெட்ட மாமா. ஓ மஞ்ச தாலி போதும், ஓ மடியில நான் வாரேன். தன்னை நானே நானே படுதானே நானே நானே, தன்னை நானே படுதானே நானே நானே, தன்னை நானே நானே படுதானே நானே நானே, தன்னை நானே படுதானே நானே நானே.
அடி ஜோரா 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 கை தட்டுங்க பாவம்.
இந்த எல்லா குட்டீஸ்க்கும் சேர்த்து ஒரு கிளாப் பண்ணுங்க எல்லாருமே.
கண்டிப்பா இன்னும் ரெண்டு பாட்டு போட்டிருந்தானா முன்ன பின்னாடி இருக்கிறவங்க முத கொண்டு முன்னாடி வந்திருப்பாங்க, அது நல்லாவே தெரியுது.
எல்லாரும் ரொம்ப நல்லா ஆடுனீங்க.
அதே மாதிரி வந்து நல்லா வந்து பார்த்துக்குங்க. இந்த பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வந்து பால்வாடி சத்துமாவு கொடுத்துருங்க, மறந்துடக்கூடாது. நாளைக்கு அப்படியே உருண்டை உருட்டி உருட்டி கொடுத்துடணும். ஓகே என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியானது செம்மணிப்பட்டை சீமை நடத்தும் மேலூர் புகழ் அக்னி சிறகுகள் ஸ்ரீ பாலகன் பிரதர்ஸ் இளைஞர்கள் நடத்தும் கிராமிய தெம்மாங்கு இசை நிகழ்ச்சி என்பதை அன்போடு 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 தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியில் தொடரும் பாடல் வரிசையில் இணையதள புகழ் இரட்டை குயில் தீபிகா அவர்கள் தரும் ஒரு அற்புதமான பாடல் இதோ உங்களுக்காக.